عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜின்கள் பற்றிய தலைப்பின் கீழ் நேற்றைய தினத்திலே அறிமுகமாக ஜின்கள் குறித்த சில அடிப்படையான சில தகவல்களை நாம் அறிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு முறை அந்த ஜின்கள் பற்றிய அந்த நினைவூட்டலுக்காக அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே மறைவான படைப்புகளும் வெளிப்படையான படைப்புகளும் உண்டு. வெளிப்படையாக நம் கண்களுக்கு தெரியக்கூடிய படைப்புகளாக என்னென்னவெல்லாம் நம்ம கண்களுக்கு தெரிகின்றதோ அதெல்லாம் ஆலமு ஷஹாதா, அல்லாஹ்வுடைய உலகத்திலே வெளிப்படையான ஒன்றாக இருக்கின்றது. ஆலமுல் கைப் என்று சொல்லக்கூடிய மறைவான ஒன்று இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் மலக்குகள், சொர்க்கம், நரகம், மறுமை நாள், மன்னரை வாழ்க்கை, இதெல்லாம் என்னது? ஆலமுல் கைப், மறைவான விஷயத்தில் உள்ளது. அந்த மறைவான விஷயத்திலே ஒன்றான ஒரு படைப்பு தான் ஜின்கள் என்கிற அந்த படைப்பு. இந்த படைப்பின் மீதும் நாம் என்ன செய்யணும்? நாம் நம்பிக்கை கொள்ளணும். இந்த இப்படி ஒரு படைப்பு இருக்கு என்றும் நாம் என்ன செய்யணும்? அவனது படைப்புகளே இப்படி ஒரு படைப்பு இருக்கின்றது என்கிற நம்பிக்கை மிக அவசியமானது. அதே போல இந்த படைப்பு ஜின் என்கிற அந்த பெயர், இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன பொருள் பார்த்தோம்? ஜின்னு சொல்லி என்னது? அதுக்கு வந்து பேர் பார்த்தோம், மறைத்தல். அதுக்கு பேர் என்னது? ஜின் என்றாலே அதுக்கான மீனிங்கே ஜின்னா மறைத்தல், மறைதல் அப்படின்னு அர்த்தம். ஜன்னத்துன்னு சொர்க்கம்ங்கிறது அடர்ந்த சோலைகள், அதுவும் என்னது? மறைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதே போல ஜனீன், ஜனிங்கிற வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல பயன்படுத்துறான். இதனுடைய வேர் சொல்லலாம், இதனுடைய கிளை சொல். ஜனிங்கிறது தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய சிசுவை சொல்லும் பொழுது ஜனீன் என்று சொல்லுவாங்க. அதே போல மஜ்னூன் அப்படின்னு சொல்லுவாங்க. மஜ்னூன்னா பைத்தியக்கார், பைத்தியம். இப்போ மஜ்னூன் அப்போ அவனுக்கு என்னது? அவனுக்கு வந்து எந்த விஷயம் தெரியாம இருக்கும், மஜ்னூன். அதே போல ஜுன்னத்துன் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தும். ஜுன்னத்துனா கேடயம். கேடயங்கிறது ஒரு ஆபத்துக்கு நம்மை தடுத்துக் கொள்வதுதான் என்னது? கேடயம், ஜுன்னத் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அல்லாஹ் குர்ஆனை பயன்படுத்துகிறான். சூரத்துல் அன்ஆம் 6வது அத்தியாயத்தில் 76வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபலம்மா ஜன்ன அலைஹி லைல ரஆ கௌகபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பத்தி சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்தாங்க அப்படிங்கிற சொல்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் எப்படி சொல்றான்? ஃபலம்மா ஜன்ன அலைஹி லைல், இரவு அவரை மூடிக்கொண்ட போது. அவங்க எல்லாம் என்ன சொன்னா இரவு அவரை மறைச்சிக்கிடுச்சு. அப்ப ஜன்னங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம், மறைத்தல் அப்படிங்கிற வாசகத்தை அல்லாஹ் என்ன செய்யறான் அந்த இடத்துல பயன்படுத்தலாம். அப்போ இந்த ஜின்னுங்கிற வார்த்தையே மறைதல், மறைத்தல்ங்கிற பொருளை பயன்படுத்தப்படுதுங்கிறத பார்த்தோம். ஜின்கள் எதன் மூலம் படைக்கப்பட்டிருக்காங்க? எதன் மூலம் படைக்கப்பட்டிருக்காங்க?
ஜின்கள் என்ன படைக்கப்பட்டிருக்காங்க? நெருப்பின் மூலம் படைக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு ஆதாரத்தை பார்த்தோம்னு சொன்னா சூரத்து ரஹ்மான் 55வது அத்தியாயத்துடைய 15வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வஹலக்கல் ஜான மின் மாரிஜின் மின் நார், ஜுவாலைகளுடைய நெருப்பிலிருந்து ஜின்கள் படைக்கப்பட்டுள்ளார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று சூரத்துல் ஹிஜ்ர் 15வது அத்தியாயத்தின் 22 26, 27 அல்லாஹ் பேசுறான். வலக்கத் ஹலக்னல் இன்சான மின் சல்சாலின் மின் ஹமஇன் மஸ்னூன், தட்டினால் ஓசை வரக்கூடிய களிமண்ணிலிருந்து நாம் மனிதனை படைத்தோம். வல் ஜான ஹலக்னாஹு மின் கப்லு மின் நாரின் சமூம், அல்லாஹ் சொல்றான் மின் நாரி சமூம். அதே போன்று மனிதனை என்ன செய்யணும், அதாவது ஜின்களை களிமண்ணால் நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ களிமண் எப்படிப்பட்ட களிமண் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மின் கப்லு மின் நாரி சமூம், உஷ்ணம் நிறைந்த கொடுமையான உஷ்ணங்கள் நிறைந்த உக்கிரங்கள் நிறைந்த நெருப்பிலிருந்து நாம் ஜின்களை நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த இடத்துல அல்லாஹ் மின் கபுல் என்கிற வார்த்தை போடுறார். மின் கபுல் அர்த்தம் மனிதனுக்கு முன்னரே நாம் ஜின்களை நாம் படைத்து விட்டோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். இப்ப மனிதனுக்கு முன்னாடி யார் படைச்சிட்டான்? ஜின்னை படைச்சிட்டான். ஜின் மனிதனுக்கு முன்னாடி ஜின்னை படைச்சிட்டாங்கிறது இன்னொரு ஆதாரம் நேற்று ஒண்ணு சொன்னோம், ஞாபகம் இருக்கா? மனிதனுக்கு முன்னாடியே ஜின்னை நாம் படைத்து விட்டோம் அப்படிங்கிறது. ஷைத்தான் இப்லீஸ் வந்து எந்த இடத்தை சார்ந்தவன்? ஜின் இடத்தை சார்ந்தவன். ஆதமை படைத்து அது படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் எல்லாம் வைக்கிறான். அப்பவே இங்க யார் இருக்காங்க? அங்க இப்லீஸ். அப்ப என்ன அர்த்தம்? இப்லீஸ் ஜின் என்கிற இனத்தை சார்ந்தவன், மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னாலே படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு பார்க்கணும். இப்ப இதுல இன்னொரு விஷயம் தான் புரிஞ்சுக்கணும். மனிதன் எதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கான்? களிமண் தான் படைக்கப்பட்டிருக்கான். இப்ப மனிதனை வெட்டி போட்டா உள்ள இருக்கிற களிமண் ஏதாவது வருமா? வராது. அதே மாதிரி ஜின்களை வெட்டி போட்டா, ஜின்களை துண்டு துண்டாக்குனா நெருப்புலாம் வராது. நெருப்பினுடைய அதனுடைய ஓரங்கள் கடுமையான ஓரமாக இருக்கக்கூடிய உள்ள என்ன இருக்காது, நெருப்பினுடைய தன்மை. ஆனால் நெருப்பினால் படைக்கப்பட்ட மூலப்பொருள் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறது நாம் பார்க்க முடிகிறது. சரி, இந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்கள் வரக்கூடிய செய்தி 7687வது செய்தி இடம்பெறுகின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், ஹலக்து மலாயிகத்தன் நூர், மலக்குமார்களை நான் ஒளியால் படைத்தேன். வஹலக்கல் ஜான்ன மின் மாரிஜின் நார், கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் நான் ஜின்களை படைத்தேன். வஹலக ஆதம அசிஃபலக்கும், அதாவது குர்ஆனிலும் சுன்னாவிலும் என்ன விதமான ஓமைகள் சொல்லப்பட்டதோ அதன் அடிப்படையில் தான் ஆதமை நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அப்ப ஜின்கள் படைக்கப்பட்டது நெருப்பினால் படைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னன்னு சொன்னா, ஜின் என்கிற வார்த்தையினுடைய பொருள் என்ன நம்ம பார்த்திருக்கோம், ஜின்னுடைய மூலப்பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம், ஜின்கள் முன்னாடியே படைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். சரி, இப்ப இந்த ஜின்களை பத்தி நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய விஷயம் சொன்னா, ஜின்களுக்கு பகுத்தறிவு உண்டா? பகுத்து ஆராய்ந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய தன்மைகள் ஜின்களுக்கு உண்டா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா அதற்கான விடை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஜின்கள் எப்படிப்பட்டவங்க? பகுத்தறியக்கூடிய தன்மைகள் இல்லாத ஒரு அல்லது பகுத்தறிந்து ஆராய்ந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களா என்று பார்த்தா அல்லாஹ் குர்ஆன் அதுக்கான விடையை சொன்னா சூரத்துல் அராஃப் 7வது அத்தியாயத்துடைய 179வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலகத் தரானா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், மனிதர்களையும் ஜின்களையும் அநேகர்களை நரகத்துக்கான செஞ்சிருக்கோம், நாம படைத்திருக்கிறோம். அவங்க எப்படிப்பட்டவங்க? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளம் இருக்கின்றன, அவர்கள் அதனை கொண்டு சிந்திக்க மாட்டார்கள். அதே போல லஹும் அயுன், அவர்களுக்கு கண்கள் உண்டு, லா யுப்சிரூன பிஹா, அதை கொண்டு அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன், அவர்களுக்கு செவி புலன்கள் இருக்கின்றன, லா யஸ்மஊன பிஹா, அவற்றை கொண்டு அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, செவி ஏற்க மாட்டார்கள். உலாயிக கல் அன்ஆம், அவர்கள் கால்நடையை போன்றவர்கள். பல் அவ்வாறல்ல, ஹும் அவர், அதை விடவும் கீழானவர்கள். உலாயிக ஹுமுல் காஃபிலூன், அவர்கள் தான் அலட்சியமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்றாங்க. இங்க உள்ளம் இருக்கும், சிந்திக்க மாட்டாங்க. கண்களுக்கும் அதை கொண்டு பார்க்க மாட்டாங்க, காதுகளுக்கும் அதை கொண்டு நல்ல விஷயங்களை கேட்க மாட்டாங்க. இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் என்று சொல்லி யார் சொல்றான்? மனிதர்களையும் ஜின்களையும் சொல்றான். மனிதர்களையும் ஜின்களையும் ஒரு சார என்ன செய்ய மாட்டாங்க, நல்ல விஷயங்களை பார்க்க மாட்டாங்க, நல்ல விஷயங்களை கேட்க மாட்டாங்க, நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கு கூட நேரம் இல்லாம நேரத்தை அப்படியே நெருக்கடியா வச்சுக்கோம். நீங்க நேரம் பாருங்க, மனிதனுக்கு வந்து தனிமையில உட்கார்ந்து சிந்திக்கிறது கூட நேரம் இல்லாத வகையில தன்னை என்ன பண்றான், தன்னை பிஸியாக்குறான். அல்லாஹ் சொன்னா சிந்திக்கிறான், அல்லாஹ் சொன்னா சிந்திச்சு பாரு, தனிமையில உட்கார்ந்து என்னை சிந்திச்சு பாரு, ஆற்றல்கள் வல்லமைகளை சிந்தித்து பாருங்க. இப்ப சிந்திக்காதவர்களை பற்றி என்ன எப்படி சொல்றான்? சிந்திக்காதவர்கள் கல் அன்ஆம், அவர்கள் கால்நடைகள். ஏன் சிந்திக்கிறதுக்கு உள்ளத்தை கொடுத்துருங்க, ஆனா அதுக்கு நீங்க சிந்திக்கல. அதே போல் பார்வையை கொடுத்துருக்கேன், அதை கொண்டு நீங்க என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி நீங்க பார்ப்பதற்கு நீங்க இல்ல. அல்லாஹ் சொன்னான், குல் சீரு ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன். பூமியில சுற்றுப்பயணம் செய்யுங்க, ஊர் ஊர் என்ன செய்யுங்க, ஊர் உலகத்துல போய் சுத்தி பாருங்க, அங்க பாவிகளுடைய முடிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பாருங்க, கண்ணை கொண்டு பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு என்ன செய்யும், பலவிதமான மாற்றங்கள் உள்ளத்தில் ஏற்படும். அப்போ கண்களை கொண்டு நல்ல விஷயங்களை அவங்க பார்க்கல, அதே போல் காதுகளை கொண்டு நல்ல விஷயங்களை கேட்கல. இவர்கள் இத்தனை உறுப்புகள் இருந்தும் இதையெல்லாம் செயல்படுத்தாதவர்கள் ஆம், அவர்கள் கால்நடைகளை கொண்டவர்கள். விஷயம் என்ன தெரியுமா? இங்க வந்து அல்லாஹ் மனிதர்களை மட்டும் சொல்லல, ஜின்களை சேர்த்து சொல்றான். அப்ப மனிதர்கள் இப்படி சில பேர் இருப்பாங்க இல்லையா? மனிதர்களை பார்வை இருந்தும் நல்ல விஷயத்தை பார்ப்பாங்க. காதுக்கு பாருங்க, நம்ம என்ன பண்றோம், இதுக்கு நேரத்துக்கு மத்தியில் உட்கார்ந்து நல்ல விஷயத்தை கேட்க உட்காந்துருக்கும். இப்ப நல்ல விஷயத்தை கேட்பதற்காக உட்காந்துருக்கும். இப்ப நல்ல விஷயத்தை கேட்பவர்கள் எப்படி மனிதர்கள் இருக்கிறோமோ அதே போன்று ஜின்களையும் இருப்பார்கள். அப்போ ஜின்களுக்கு பகுத்தறிவு என்பது உண்டு. பகுத்து ஆராய்ந்து நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடியவர்களாக, நல்ல விஷயங்களை கேட்கக்கூடியவர்களாக, நல்ல விஷயங்களை சிந்திக்கக்கூடிய ஜின் வகையினரும் உண்டு அப்படிங்கிறத அப்ப மனிதர்களை ரெண்டு சாராக பிரிக்கிறோம், நல்லவர்கள் கெட்டவர்கள் பிரிக்கிறோமோ அதே போன்று ஜின்களிலும் நல்லவர்கள் தீயவர்கள் என்று இரண்டு வகையாக பிரிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த வசனம் நமக்கு சொல்லி தரக்கூடிய பார்க்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் சொன்னா இப்னு ஹிப்பான் இடம்பெறக்கூடிய செய்தி நாம் நேற்று இதை நினைவுபடுத்தணும். ஷலப ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அல் ஜின்னு ஸலாசத்து அஸ்னாஃபின், ஜின்கள் என்பவர்கள் மூன்று வகையை சார்ந்தவர்கள். வஸின்ஃபுன் லஹும் அஜ்னஹத்துன், ஒரு வகை எப்படிப்பட்டதுன்னா அது இறக்கைகள் இருக்கும். யதீரூன பிஹா அல் ஹவா, அவர்கள் காற்றின் மூலமாக, காற்றின் துணை கொண்டு வெகு தூரத்தை அவங்க பயணிப்பாங்க. ஒரு வகை. ரெண்டாவது நான் திரும்ப கேட்பேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. வஸின்ஃபுன் ஹய்யாத்துன் வகிலாபுன், இன்னொரு வகை எப்படின்னு சொன்னா அவர்கள் பாம்புகள் தோற்றத்திலும் நாய்களுடைய தோற்றத்திலும் அவர்கள் இருப்பார்கள். இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வஸின்ஃபுன் யஹல்லூன வயதுஅலூன, அவர்கள் அங்கும் இங்கும் சுற்றி தெரியக்கூடிய ஜின்கள். ஒன்று என்ன? ஒன்று எப்படி இருப்பாங்க? அதாவது வந்து ரெக்கைகளுடையவர்கள், அவங்க அங்கிருக்கும் காற்றுல பறந்து வெகு தூரத்தில் பயணிப்பாங்க. ரெண்டாவது வகை என்னது? பாம்பு மற்றும் நாயுடைய தோற்றத்தில் இருக்குது. மூணாவது வகை என்னது? அங்க எங்க என்ன செய்வாங்க? பிரிஞ்சு கலப்பாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இங்க கவனிக்க வேண்டிய பாம்புடைய உருவத்திலும் நாயுடைய உருவத்திலும் வரக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? ஜின்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். முஸ்லிம்கள் இடம்பெறக்கூடிய மற்றொரு செய்தி பாருங்க. அல் கல்புல் அஸ்வது ஷைத்தான், கருப்பு நாய் ஷைத்தான் தான் என்று சொல்றாங்க. ஒரு நாள் பாருங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் என்ன பண்றாருன்னு சொன்னா, ஒரு பாம்பை அடிப்பதற்காக வேகமாக முற்பட்டு ஓடுறாரு. அப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றா, லா தக்துலுஹா, நீங்க அதை அடிக்காதீங்க. அப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதர் பாம்புகளை கொல்ல சொல்லியிருக்காங்களே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தக்துலுஹா, இதை நீங்க கொல்லாதீங்க. ஏன் கொல்லாதீங்க? இது வந்து அல் அவாமிர், இதுக்கு பேர் என்னது? இந்த பாம்புக்கு பேர் என்னது? அல் அவாமிர். அவாமிர்னு சொன்னா வீடுகளிலே புழங்கும், வீடுகளில் புழங்கும், வீட்டுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு தெரியும். இந்த வீட்டுக்குள்ள சுத்தி தெரியக்கூடிய பாம்புகளை நீங்க கொல்லாதீங்க. எந்த பாம்பை கொல்லக்கூடாதுன்னு முதல்ல சொல்லுவாங்க. எந்த பாம்பை கொல்லணுங்கிறத கடைசியா சொல்லுவோம். எந்த பாம்பை கொல்லக்கூடாது? வீடுகளிலே சுத்தி தெரியக்கூடிய பாம்புகளை, அவாமிர்னு சொல்லக்கூடிய பாம்பை நீங்க கொல்லாதீங்க. புகாரி செய்தி நம்பர். மற்றொரு செய்தியை பாருங்க, புகாரி நம்பர் செய்தி. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு அபூ சாயிப் என்பவர் போறார். இப்ப அபூ சாயிப் அவர் வீட்டுக்குள்ள போகும்பொழுது அபூ சாயிப் வந்து அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு வீட்டுக்குள்ள போறாங்க. அப்போ அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு தொழுது இருக்காங்க. தொழுது அங்க ஒரு பாம்பு என்ன செய்யுது?
அங்க நின்று அப்படி நெளிஞ்சிட்டு போகுது. அவர் என்ன பண்றாரு, இந்த அபூ சாயித் போனவர் டக்குனு பாம்பு எடுக்கிறது, பாம்பு அடிக்கிறது, ஒரு கம்பு எடுத்து அடிக்கிறதுக்கு போறாரு. அப்போ அபூ சயீத் குத்ரி தொழுகையில வச்சு கை காட்டுறாங்க, அடிக்காதீங்கிற மாதிரி கையை காட்டுறாங்க. உடனே நிப்பாட்டுறாங்க. அப்போ தொழுது முடிச்சு சொல்றாங்க, இந்த பாம்பை அடிப்பதற்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, தடை விதிச்சாங்க. ஏன்னு சொன்னா இது வீடுகளிலே சுற்றி திரியக்கூடிய பாம்பு, வீடுகளில் சுற்றி திரியக்கூடிய பாம்பு இருக்கிற அதை நீங்க கொல்லக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்தாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. அப்ப எதை கொல்லணும், கொல்றதுக்கான அந்த காரணத்தை சொல்றாங்க பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி அபூ தாவூத் இடம்பெறுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உக்துலு அல் ஹய்யாத, நீங்கள் பாம்புகளை கொல்லுங்கள். அந்த பாம்புகளுடைய வகையை சொன்னாங்க, துத்துஃபியத்தை வல் அபுத்தர். துத்துஃபியத்தை அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது வந்து துத்துஃபியத்தை அப்படிங்கிறது முதுகில் வெள்ளை கோடுகள் உள்ள, முதுகில் வெள்ளை கோடுகள் உள்ள பாம்புகள் அடி. முதுகில் மீது வெள்ளை கோடு இருக்கும், அந்த முதுகில் உள்ள வெள்ளை கோடு உள்ளதை அது அடிக்காத சைத்தான். அடுத்தது வல் அபுத்தர், வால் என்ன செஞ்சது, வால் வந்து சூம்பி போன மாதிரி சிதைந்து போன மாதிரி அந்த வால், அந்த பாம்புகளை அடிங்க என்று சொல்லிட்டு சொல்லுவாங்க. வஇன்னஹா தத்மிசானில் பஸர், இந்த பாம்பு இருக்குதே, இது வால்கள் சிதைந்த முதுகில வெள்ளை கோடுகள் இருக்கக்கூடிய பாம்பு இருக்குதே, இது எப்படிப்பட்ட தெரியுமா? வஇன்னஹா யத்மிசானி அல் பஸர், அது உங்களுடைய பார்வைகளை பறித்துவிடும். வயஸ்திஃப்தானில் ஹுபுல், கருவில் இருக்கக்கூடிய அந்த சிசுவையும் சிதைத்து விடும் சொல்ல சொல்றாங்க. இந்த பாம்பினுடைய தன்மை இது வந்து ஜின்னுடைய வகையை சார்ந்தது. இது எப்படிப்பட்டது? பார்வையை பறிச்சிடும். அது மட்டுமல்ல, கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை என்ன செஞ்சிடும்? சிதைத்து விடும் என்று சொல்லி எச்சரிக்கையுடைய செய்தியை பார்க்க முடிகின்றது. மற்றொரு விஷயத்தில் அபூதாவுத் அபூ ஹுரைரா அறிவிக்கிற ஒரு செய்தியை பாருங்க. உக்துலு அல் அஸ்வதை, நீங்கள் என்ன செய்யுங்க, இரண்டு கருப்பால் அடிச்சு கொள்ளுங்க, ரெண்டு கருப்பு உருவங்களை அடிச்சு கொள்ளுங்க. என்ன ரெண்டு உருவம்? ஒன்று அல் ஹையத்து, ஒன்று பாம்பு, ஒன்று வல் அக்ரபு, இன்னொன்று தேள். பாம்பையும் தேளையும் நீங்க பாத்தீங்கன்னா என்ன செய்யுங்க, அதை அடிச்சு கொள்ளுங்க. அது என்ன செய்யும்? அது பாம்பு ஹையத்துங்கிறது என்ன பாம்பா இருக்கும்? கருப்பு கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய கருப்பு பாம்பை நீ கண்டீங்கன்னா அடிச்சு கொள்ளுங்க. கருப்பு பாம்பு, தேளு இவற்றை அடிக்கணும்னு சொல்லி மார்க்கம் நமக்கு தடை விதிக்கிறது. அதை மார்க்கம் மனுஷன் அனுமதிக்கிறது. ரெண்டாவது முஸ்லீம்ல இடம்பெறக்கூடிய மற்றும் ஒரு செய்தி, அலைக்கும் பில் அஸ்வதில் பஹீம், கருப்பு பஹீம் என்று சொல்லக்கூடிய பாம்பு என்ன செய்யுங்க, நீ அடிங்க. கருப்பு பாம்பு அது எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொன்னா, அதனுடைய முதுகுல, அதாவது வந்து அதனுடைய முதுகுல இரண்டு புள்ளிகள் இருக்கும். புள்ளிகள் உடைய பாம்புகளை என்ன செய்யுங்க, அடிங்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை. அப்ப எந்த பாம்புகளை அடிக்க கூடாது? வீடுகளிலே சுற்றி திரியக்கூடிய பாம்புகளை அடிக்கக்கூடாது. ஒருவேளை வீடுகளில் இருக்கக்கூடிய பாம்புகள் கொண்டு நம்ம பயப்படுறோம், அதன் மூலமா நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் சொன்னா, ஒருவேளை ரசூல் ஏன் அதை வந்து அடிக்க வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வீடுகளில் வளரக்கூடிய பாம்புகள் ஜின் வகையை சார்ந்தவையா இருந்தாலும் அது நல்ல ஜின்கள். இப்ப நல்ல ஒரு அடியார் நம்ம கொன்றோமா, நல்ல அடியார் அடிச்சு கொன்றோம் என்ன செய்வோம், நம்ம அநியாயமா ஒரு கொலை செஞ்சுட்டோங்கிற அந்த குற்ற உணர்வு நமக்கு இருக்கு. அதே போன்று நல்ல அடியார்களை கொல்வது, அப்ப நல்ல ஜின்கள் நல்ல உயிரினத்தை என்ன செய்யக்கூடாது, கொன்றக்கூடாது. ஒருவேளை அதன் மூலமாக நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தா அதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ்வின் பெயரால் இதனை விட்டு நீ போயிடு. 3 முறை இப்படி சொல்ல சொல்றாங்க. 3 முறை இப்படி சொல்ல என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து சொல்கின்றேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த இடத்தை விட்டு நீ போயிரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த இடத்தை விட்டு நீ போய்விடு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த இடத்தை விட்டு நீ போயிரு அப்படின்னு சொன்னா அந்த பாம்பு போயிடும். நிச்சயமாக அது நல்ல பாம்பாக இருக்கும் பட்சத்துல, அல்லாஹ்வின் தூதர் தடை விதித்த அந்த பாம்பின் வகையா இருக்கும் பட்சத்துல உடனடியாக அந்த இடத்தை விட்டு காலியாகிடும். அப்படி இது வந்து அறிஞர்கள் ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. 3 தடவை என்றும் 3 நாட்கள் சொல்ல வேண்டும் என்றும் ஒரு என்ன செய்கின்றது சில கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா அதிகமான அநேகமான அறிஞர்கள் சொல்றாங்கன்னா 3 தடவை சொன்னா போதும் அப்படிங்கிற சொன்னாங்க. 3 தடவைக்கு மேலும் அதை சுத்தி கொண்டு இடையூறு அளித்தால் அடித்துக் கொள்ளுங்க. அப்போ இது வந்து ஜின்களை விரட்ட, ஜின்கள் வந்து ஜின்களை மூலமாக தாக்குதல், ஜின்கள் மூலமாக பாதிப்படைந்த அந்த மனிதர்கள் மீது அதை விரட்டுவதற்காக ருக்கையா குர்ஆன் சொன்ன அடிப்படையில ஓதி பார்க்கக்கூடியவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு சொல்கின்றேன், இந்த நபருடைய உடலை விட்டு போயிடு என்று சொல்லி அவங்க எச்சரிக்கை செய்வாங்க என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இது மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். எந்த பாம்பை அடிக்கக்கூடாது. அடிக்கக்கூடிய வேண்டிய பாம்புல என்னது? கருப்பு நிற பாம்பு, தேள், அதே போல் முதுகில் இருக்கக்கூடிய கோடுகள் இருக்கக்கூடிய, அதே போல் முதுகில் வெள்ளை கோடுகள் இருக்கக்கூடிய, வால்கள் சிதைந்து இருக்கக்கூடிய பாம்புகளை அடித்துக் கொள்ள வேண்டும். அதே போல் வீட்டில் வளரக்கூடிய பாம்புகளை கொல்லக்கூடாது அப்படின்றதை மார்க்கம் நமக்கு தடை இருக்கின்றது. இது போக நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஹரம்ல, அதாவது புனித ஆலயம் இருக்கிற ஹரம், இந்த ஹரம்ல நமக்கு வந்து தடை இருக்கு. எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லக்கூடாது. சின்ன ஒரு எந்த ஒரு உயிரினத்தையும் அங்க சேதப்படுத்தி விடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, தடை இருக்கு புனித ஆலயம். ஆனா அங்க கொல்றதுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு 5 விஷயம் ஜந்து இருக்குது. அங்க அனுமதிக்கப்பட்ட 5 உயிரினம். ஒண்ணு காகம், இன்னொன்று பருந்து, மூணாவது தேள், நாலாவது எலி, அஞ்சாவது வெறிநாய். நல்ல மனதில் பதிய வச்சுக்கோங்க. ஹரம்ல அனுமதிக்கப்பட்ட உயிரினங்கள் 5 உயிரினம் தான் அடிக்கிறது. காகம், பருந்து, தேள், எலி, வெறிநாய். இந்த 5 உயிரினம் என்ன செய்யப்படுகின்றது? அங்க அடிப்பதற்கு என்ன செய்ய அனுமதிக்கப்படுது என்பதை பார்க்க முடியும். ஆனா இங்க வந்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்கிறோம். பாம்புகள் விஷயத்துல சமூகத்துல ஒரு தப்பான நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கைன்னா, பாம்பு அடிச்சுட்டு ஒருவேளை அது உயிரோட தப்பிச்சு போச்சுன்னா என்ன செய்யும்?
திரும்ப வந்து பழிவாங்கும், திரும்ப வந்து இதுதான் உங்களுக்கு தப்பான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நம்ம வைக்கவே கூடாது. முதல்ல இதுல சில பேருக்கு பாம்பை அடிக்கிறதால தடை இருக்கு. ரசூலுல்லாஹ் எந்த பாம்பை அடிக்க சொன்னாங்களோ அந்த பாம்பை அடிச்சிடணும். அடிச்ச தப்பிச்சு போச்சுன்னு சொன்னா அது அப்படிலாம் பலிதான் ஆகாது. இந்த நம்பிக்கையே தவறானது. அது திரும்ப நம்ம மீது தாக்குதல் நடத்தும். நான் நேற்று சொன்னா இல்லையா, இப்போ அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய ஐயாமல் ஜாஹில் அறியாமை கால மக்கள் ஒரு ஊர்ல போய் இறங்கின உடனேயே யார்கிட்ட பாதுகாப்பு கேட்பாங்க? ஜின்கள்கிட்ட. நான் ஜின்களை கொண்ட பாதுகாப்பு தேடுறோம், உன்னுடைய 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 பொருட்கள் பாதுகாப்பு தேடுறோம், எங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வந்துடக்கூடாது. ஆனா ரசூல் என்ன செஞ்சாங்க? இதை உடைச்சாங்க. ஒரு ஊர்ல போய் இறங்கின உடனேயே அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், அல்லாஹ்வுடைய அனைத்து நாமங்களை கொண்டும் அனைத்து பேர்களை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன், அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுறேன். அப்போ அந்த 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 பாம்புகளின் மூலியமாக, ஜின்களின் மூலமாக, ஜின்களுக்கு அதாவது பாம்புகளை அடிச்சா அது தப்பிச்சு ஓடிடுச்சுன்னா திரும்பி வந்து தாக்குதல் நடத்துறது, அதன் மீது இருக்கக்கூடிய பயம், சைத்தான் அந்த பயத்தை போடுறான். ஜின்கள் மீது குறைஷிகளுக்கு ஒரு பயம் இருந்துச்சு அறியாமை காலத்துல, ஜின்கள் வந்து நம்ம மேல தாக்குதல் நடத்திடுவாங்க, பேசாம ஜின்கள் தப்பி சரண்டர் ஆயிட வேண்டியதான் அப்படிங்கிற அந்த நிலைகள் மிக மோசமானது. இந்த மாதிரி நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா நாம வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி பாருங்க, பாம்பு பழிவாங்கும் என்கிற நம்பிக்கையோடு யார் அதை கொல்லாமல் விடுகிறாரோ லைச மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாம்பை என்ன பழி வாங்கிரும், அதனால நான் பாம்பை கொல்லாம விடுறேன்னு ஒருத்தர் கொல்லாம விட்டாருன்னா அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவங்க சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா அதனுடைய எதிர்காலத்தை நினைச்சு அது அது வந்து என்ன செய்யக்கூடாது, அது வந்து எதிர்காலத்தை அதோட சமாதானமாகி போகக்கூடாது. அப்ப எதை ரசூல் அடிக்க சொன்னாங்களோ அதை என்ன செய்யணும், அடிக்கணும். அதே போல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வீட்டில் வளரக்கூடிய பாம்புகளை 3 முறை சொல்லி என்ன செய்யணும், நாம என்ன செய்யணும், விரட்டணும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இதுல இருக்கக்கூடிய மற்றும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஜின்கள் பற்றிய கூடிய படைப்புல பாம்புகள் பற்றிய சில விஷயங்களை பார்த்தோம். அப்போ இந்த ஜின்கள் பற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான மற்றும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஜின்கள் படைக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? ஜின்கள்ல இருக்கக்கூடிய பாம்பு வகையை பத்தி கொஞ்சம் மட்டும் பார்த்துருவோம். ஜின்கள் படைக்கப்பட்டதன் நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 51வது அத்தியாயம் 56வது வசனம். அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த அடுத்த செய்திக்கு போயிடும். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை அல்லாஹ் சொல்றான். மனிதனை எதுக்கு படைச்சா? அல்லாஹ் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு வணங்கி வழிபடணும். அதே போன்று ஜின்கள் அல்லாஹ் படைச்சதுக்கான காரணம் என்ன? அவனை வணங்கி வழிபடணும்.
அப்ப ஜின்களுக்கு சட்டத்திட்டங்கள் உண்டு. நமக்கு எப்படி சட்டத்திட்டம் ரூல்ஸ் நல்லா போறாங்க இல்லையா, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது ஹராம், இது ஹலால். அதே போன்று நமக்கும் அதுக்கு இருக்கு, நமக்கு இருக்கிற மாதிரி என்னது ஜின்களுக்கும் இருக்கின்றது. மனிதர்கள் எப்படி தீயவர்கள் உண்டோ அதே போன்று ஜின்களிலும் தீயவர்கள் நல்லவர்கள் உண்டு. அப்போ நல்லவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஜின்கள், நல்ல ஜின்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? நல்ல இடங்கள்ல உட்கார்ந்துருவாங்க, நல்ல விஷயங்கள் பேசப்படக்கூடிய இடங்கள் இருப்பாங்க. அப்போ மலக்குமார்கள் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. நம்ம இதுதான் நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டிய 6 அம்சங்கள் மிக முக்கியமானது. அல்லாஹ்வை பற்றி பேசப்படக்கூடிய இடத்துல மலக்குமார்கள் தங்கள் ரெக்கைகளை என்ன செய்யாங்க, மடித்து வைத்துக் கொண்டு அமைதியாக அமர்ந்து என்ன செய்யறாங்க, கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இதுல ஜின்களும் அடக்கம். ஜின்கள் என்ன செய்யாங்க, நல்ல நல்ல ஜின்களா இருந்தால் அதை கேட்பதற்காக அவர்களும் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அந்த பாவிகளா இருக்கக்கூடிய கெட்ட ஜின்களை பொறுத்தவரையில அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் எப்படி சொல்றான்? கரீன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். கரீன், கரீனா நண்பர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். இந்த கரீன்ங்கிற நண்பர் யாரை சொல்றான்? ஷைத்தான் சொல்றான். ஷைத்தான கால கரீன் ஹோ, எனக்கு ஒரு ஷைத்தான் இருந்தான். அப்போ இந்த ஷைத்தான்கள் பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன செய்யறான்? இந்த கரீன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். இவர்கள் கெட்ட ஜின்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ இந்த ஷைத்தான்கள் தனக்கான அந்த இருப்பிடத்தை எப்படி அமைச்சுக்கிறாங்க? ஷைத்தான்கள் எங்க இருப்பாங்க? ஷைத்தானுடைய இருப்பிடம் எதுவா இருக்கும்? சைத்தானுடைய அந்த இருப்பிடம் அசிங்கமான இடங்களா இருக்கும். நம்ம ஏன் கழிவறை போகும்போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ், இறைவா ஆண் பெண் ஷைத்தான்களுடைய தீங்குகளை விட்டும். இதுல இன்னொரு செய்தி இருக்குது, ஜின்களிலேயே ஆண்கள் பெண்கள் என்று இரு வகை இருக்கின்றது அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கணும். அப்ப ஏன் கெட்ட அந்த கழிவறைக்கு போகும்போது ஏன் கேட்கணும்னு சொன்னா, அசிங்கமான இடங்களில என்ன செய்வாங்க, ஷைத்தான்கள் இருப்பாங்க. அப்போ நம்மளை நம்ம சுத்தமா வச்சுக்கணும். அதாவது சொல்ல தொஹூரு நிஸ்ஃபுல் ஈமான், ஈமான்ல பாதி தூய்மையா இருக்குது. இப்போ தூய்மையாக இருக்கும் பொழுது ஷைத்தான் இப்லீஸ்கள் என்ன செய்யாது, அங்க வராது. ஷைத்தானுக்கு முகாமிட்ட இடம் எது? அசிங்கமான இடங்கள் தான். அப்போ சுத்தமா இருக்கக்கூடிய இடங்கள்ல என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அசுத்தமான இடங்கள்ல தான் அவங்க இருப்பாங்க. அப்ப இந்த கெட்ட ஷைத்தான்கள் வாழக்கூடிய இடமாக இருப்பிடமாகவே அதுதான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்க முடிகிறது. அப்ப இது பற்றி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, அதே போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மற்றும் திருமதி இடம்பெறக்கூடிய அகமது இடம்பெறக்கூடிய செய்தி, மாமின் மின்கும் அஹதும், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களிலே எல்லா நபர்கிட்டையுமே ரெண்டு நபர்கள் சாட்டப்பட்டிருக்காங்க. ஒன்று நல்லதை ஏவக்கூடிய ஒரு மலக்கும் கெட்டதை ஏவக்கூடிய ஷைத்தானும் இல்லாமல் எந்த மனுஷனும் கிடையாது. எல்லா மனிதனோடும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒண்ணு நல்லதை ஏவிக்கொண்டே இருக்கக்கூடிய மலக்கு இருப்பாங்க, கெட்டதை ஏவிக்கொண்டே இருக்கக்கூடிய ஷைத்தான்கள் இருப்பாங்க. இப்ப நல்லதை ஏவக்கூடிய மலக்குகள் நம்ம நல்லதை சொல்லும் பொழுது அதை நம்ம செவிதாழ்த்து ஏற்று நம்ம செயல்படுத்த செயல்படுத்த நல்லது நல்லது சொல்லக்கூடிய மலக்குகளுடைய அந்த தாக்கம் அதிகமாகி கெட்டதை சொல்லக்கூடிய ஷைத்தானுடைய வீரியம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும்.
நல்லதை சொல்லக்கூடிய மலக்குகளுடைய காதுல சொல்றதை காது கொடுத்து கேட்காம கெட்டதை சொல்லக்கூடிய ஷைத்தான்களுடைய காதுகளை கொடுத்து அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்கும் பொழுது அந்த ஷைத்தான்களுடைய வீரியம் அவங்க மீது, அவங்க நம்ம மீது செலுத்தக்கூடிய ஆதிக்கம் அதிகமாகி மலக்குகள் நம்ம மீது செலுத்தக்கூடிய ஆதிக்கம் குறைந்து விடும் அப்படிங்கிற செய்தியை நம்ம திர்மிதி அகமது போன ஹதீஸ் கிரந்தங்களை நம்ம பார்க்க முடிகின்றது. ஹதீஸுடைய விளக்கமாக நம்ம பார்க்க முடிகின்றது. அப்ப இந்த செய்திகள் வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஜின்களை பொறுத்தவரையில பாம்பினுடைய வடிவத்திலும் அப்புறம் நாயினுடைய வடிவத்திலும் வருவாங்க. கருப்பு நாய், அதே போல கருப்பு பாம்பு, அதே முதுகில் கோடு இருக்கக்கூடியவைகள், அதுக்கு உத்தரவு போடுறாங்க, அடிக்காம விடவும் கூடாது. அதே நேரத்துல நல்ல பாம்புகள், அதாவது வீடுகளில் வளரக்கூடிய பாம்புகள், அந்த பாம்புகள் மீது நம்மளால அச்சுறுத்தல் இருக்காது. ஒருவேளை அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னா என்ன சொல்லணும்? அல்லாவின் மீது சத்தியமாக நீங்க இந்த இடத்தை விட்டு போயிரு, அல்லாவின் மீது சத்தியமாக இந்த இடத்தை விட்டு போயிரு, அல்லாவின் மீது சத்தியமாக இந்த இடத்தை போயிருன்னு சொல்லி நம்ம சொல்லி பார்க்கணும். அது சொல்லி பார்த்து அந்த இடத்துல நமக்கு அச்சுறுத்தலாக அமைஞ்சிச்சுன்னு சொன்னா அதை நம்ம கொல்லணும் அப்படிங்கிறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதே போன்று அவைகள் படைக்கப்பட்டதன் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக படைக்கப்பட்டது. அதோட நோக்கமே அல்லாஹ் வணங்குறது. எப்படி மனிதர்கள் நல்லோர் தீயோர் இருக்கிற மாதிரி ஜின்களையும் நல்லோர் தீயோர் இருக்கிறாங்க. இப்ப இவங்களுடைய பவர், இவங்களுடைய ஆற்றல், இவங்களுடைய வல்லமை மனிதனை விட சற்று கூடுதலான வல்லமை ஆற்றல் வழங்கப்படுது. இப்படிப்பட்ட வல்லமையெல்லாம் வழங்கப்படுது. அது வந்து மனிதன் மீது எப்பேற்பட்ட தாக்குதலை செலுத்தும், எப்ப அந்த தாக்குதலை செலுத்தும், அது எப்ப நமக்கு வந்து அது பயனற்றதாகவும் பயனுள்ளதாகவும் மாறும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த செய்திகள் இருக்குன்னா அதை வரக்கூடிய நாட்களை பார்ப்போம். அதுவரை நம்ம எதை நாம் கேட்டோமோ அதை நம்ம வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வ ஆகிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.